40ம் நமதே நாடும் நமதே என்ற பெயரில் வெற்றி கூட்டணி தொடரும் என்று தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, 40ம் நமதே நாடும் நமதே என்ற தலைப்பில் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர் மு.க. ஸ்டாலின் என்பதை மனதில் வைத்து தொண்டர்கள் பணியாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜக தங்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை என்று மமதையுடன் இருந்ததாகவும், தற்போது இந்தியா கூட்டணி அமைந்ததற்கு பின்பாக உண்மையான கள நிறுவனத்தை பாஜக உணர்ந்திருப்பதாகவும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். 10 ஆண்டு காலத்திற்கு முன்னால் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் ஆட்சி முடிய போகும் நிலையில் மாநில மாநிலமாக சென்று திட்டங்களை தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார் பிரதமர் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவரது அவசர கால பதற்றமான அவர் முகத்தில் இருக்கும் பயத்தை காட்டுவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் மோடி என்ற அவரது ஆதரவாளர்கள் எவ்வளவு கூச்சல் எழுப்பினாலும் வேண்டாம் மோடி என்ற முழக்கமே இந்தியா முழுமைக்கும் இன்று எதிரொலிப்பதாக அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு நேற்றுடன் முடிவடைந்து இருப்பதாக சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய அவர் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகிய கட்சிகளான தொகுதி பங்கீடு முடிவடைந்திருப்பதாகவும், மேலும் அருமை நண்பர் கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யமும் நம் அணியில் இணைந்திருப்பதும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நாங்கள் கொடுத்தோம் அவர்கள் பெற்றார் என்பதாக இல்லாமல் அனைவரும் ஒத்த சிந்தனையுடன் அமர்ந்து பேசி தொகுதிகளை பகிர்ந்து கொண்டோம் என்பது உண்மையாகும் என்றும் இந்த அறிக்கையின் மூலம் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்கள் மற்றும் ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள் ஆகிய அனைத்தையும் இந்த கூட்டணி மூலமாக தான் வென்று காட்டினோம் என்றும், ஒன்றுபட்ட இலக்காக ஒற்றுமை சிந்தனையும் கொண்டவர்களாக நம் கூட்டணி இயக்க தலைவர்களும் முன்னணியினரும் தொண்டர்களும் இருப்பதால் தான் இத்தகைய தொடர் வெற்றியை நாம் பெற்றோம் என்றும் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும் என்பதை மாற்றி இலக்கு ஒன்றாக இருந்தால் கூட்டணி மாறாது என்பதை நாம் நிரூபித்து வருகிறோம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே 40க்கு 40 என்ற அளவில் வென்றால்தான் நாம் நினைக்கும் அரசியல் மாற்றம் ஒன்று ஒன்றிய அரசில் அமையும் என்றும், மாநிலங்களை மதிக்கும் ஒன்றிய அரசை அமைக்க வேண்டுமானால் நாம் இங்கு 40க்கும் 40 வென்றாக வேண்டும் என்று தொண்டர்களுக்கு எழுதிய இந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி பத்தாண்டு கால பாஜக ஆட்சி இந்தியாவை பாழ்படுத்தியதை மக்கள் உணர்ந்துள்ளார்கள் என்றும், அதை மேலும் ஆழமாக மனதில் பதிய வையுங்கள் என்றும், மூன்றாண்டு கால திமுக ஆட்சி தமிழ்நாட்டிற்கு உருவாக்கி கொடுத்துள்ள ஏற்றத்தை மக்களுக்கு நினைவூட்டுங்கள் என்றும் இந்த கடிதத்தின் வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். மோகன்.
திமுக தொண்டர்களுக்கு திமுக தலைவராக மு.க. ஸ்டாலின் எழுதியுள்ள அந்த அறிக்கை குறித்ததான கடிதம் குறித்ததான முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.